Germany யை வலம் வரும் நியோராவின் மலிவு விற்பனை நீங்கள் வாழும் பிரதேசங்களுக்கே நியோரா நிறுவனம் நகர்ந்து வருகின்றது. அக்டோபர் 6ஆம் தேதி காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை நெதர்லாந்து முருகன் ஆலயத்திலும் Neora Bollywood textiles and jewellery mega sale, buy 2 get 1 free. Emthamizh காட்சி ஊடகத்தை Subscribe செய்து வருகின்ற எமது உறவுகள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்து கொள்ளாமல் இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து ஆதரவு வழங்குமாறு மிக்க அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். Subscribe செய்து கொள்ளும் அதே வேளை அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி. இனி Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து வேலும் மயிலும் ராமகிருஷ்ணன் அவர்கள்.
என் தமிழ் உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டில் சமூக உதவி பெற்று வருவோரில் 50% வெளிநாட்டு பின்னணியை கொண்டவர்களாக இருக்கின்றார்கள் என்று புள்ளி விவரம் ஒன்று வெளியாகியுள்ளது.
ஜெர்மன் நாட்டில் சமூக உதவி பணத்தை பெறுகின்றவர்களில் 50% மேற்பட்டவர்கள் வெளிநாட்டை பின்னணியாக கொண்டவர்களாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இவர்கள் ஜெர்மன் பிரஜா உரிமை இல்லாதவர்கள் என்று கணக்கில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது மொத்தமாக ஜெர்மன் நாட்டில் 2.7 மில்லியன் பேர் சமூக உதவி பணத்தை பற்றி வருகின்றார்கள் என்றும், இதில் 50% வெளிநாட்டு அவர்கள் என்றும், குறிப்பாக ஜெர்மன் பிரஜா உரிமை இல்லாதவர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் ஜெர்மன் நாட்டில் வேலை இல்லாதவருடைய எண்ணிக்கையானது தற்பொழுது 2.8 மில்லியனாக உள்ளதாகவும், இதே வேளையில் வேலை இல்லாத வெளிநாட்டவருடைய தொகையானது 8,11,000 உள்ளதாகவும் இன்றைய தினம் வெளியிடப்பட்ட புள்ளி விவரத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany நாட்டில் அகதி நிலை கோருவோர் தமக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கின்றன என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் என்று வலியுறுத்தப்படுகிறது.
Germany யில் அகதி விண்ணப்பம் மேற்கொள்ளும் பொழுது அகதி அந்தஸ்தை பெறுவதற்கு அகதி விண்ணப்பத்தை மேற்கொள்கின்றவர் தனிப்பட்ட ரீதியில் தமக்கு தனது நாட்டில் எவ்வகையான துன்பங்கள் ஏற்பட்டது என்பதை நிரூபித்தல் வேண்டுமாகும். இதே வேளையில் ஆப்கானிஸ்தான் நாட்டைச் சேர்ந்த பெண்கள் ஆப்கானிஸ்தான் உள்ள தலிபான் அமைப்பினரால் கடுமையான வன் செயலுக்கு உட்படுத்தப்படுகின்ற காரணத்தினால் இந்த பெண்களும் தங்களுக்கு தனிப்பட்ட ரீதியில் தீங்கு இழைக்கப்பட்டதா என்பதை நிரூபிப்பதா இல்லையா என்பது பற்றிய விடயத்தில் இன்றைய தினம் ஐரோப்பாவின் உச்ச நீதிமன்றமான ஐரோப்பிய கெரிகோப்டானது ஒரு முடிவை எடுத்திருக்கின்றது. அதாவது தலிபானுடைய ஆட்சியின் கீழ் பெண்கள் என்ற ரீதியில் அங்கே பல வன்முறைகள் கட்டவிழ்த்து விடப்படுகின்ற காரணத்தினால் ஆப்கானிஸ்தான் நாட்டில் இருந்து வருகின்ற பெண்கள் தங்களது தனிப்பட்ட அகதி விண்ணப்பங்களை நிரூபிக்காமல் விட்டாலும் கூட அவர்களுக்கு பெண்கள் என்ற அடிப்படையில் அவர் அகதி அந்தஸ்து வழங்க வேண்டும் என்று தனது தீர்ப்பில் இன்று தெரிவித்திருக்கின்றது. Germany யை பொறுத்தவரையில் தலிபான் அமைப்பினர் அதிகாரத்தை கைப்பற்றிய பிற்பாடு 91% பெண்களுக்கு இங்கே அகதி அந்தஸ்து வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் தலிபான் அமைப்பினர் ஆப்கானிஸ்தானில் தமது அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு முன்னர் 21% பெண்களுக்கு ஜெர்மன் நாட்டில் அகதி அந்தஸ்து வழங்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany நாட்டில் சமூக உதவிப்பணம் பெற்று வருகின்றவர்கள் வேலைக்கு செல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படுகின்றது. அவ்வாறு வேலைக்கு செல்கின்றவர்களுக்கு ஒரு விசேட நிதி உதவியையும் வழங்குவதற்கு அரசாங்கம் திட்டமிட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது.
Germany யின் தொழிலமைச்சர் ஹூபர்டஸ் ராயல் அவர்கள் சமூக உதவி பணம் பெறுகின்றவர்களை வேலை செய்வது விடயத்தில் ஊக்குவிப்பதற்காக பல புதிய திட்டங்களை அறிவித்திருக்கின்றார். அதாவது சமூக உதவி திணைக்களமானது ஒருவரை வேலைக்கு செல்லுமாறு பணித்திருந்து அவர் வேலைக்கு செல்லாமல் விட்டால் அவரது சமூக உதவி பணத்திலிருந்து 30% சமூக உதவி பணத்தை இல்லாமல் செய்வது என்பது அவரது திட்டத்தின் முக்கிய நோக்கமாக இருக்கின்றது. இதே வேளையில் தற்பொழுது புதிய ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். அதாவது சமூக உதவி பணத்தில் வாழுகின்ற ஒருவர் வேலைக்கு செல்லும் பொழுது அவர் ஒரு வருடங்கள் ஒரு நிறுவனத்தில் தொடர்ந்து வேலை செய்திருந்தால் அவருக்கு ஊக்குவிப்பு பணமாக 1000 யூரோக்களை தான் வழங்கப் போவதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். இவ்வாறு சமுதாய பணத்தில் வாழுகின்றவர்களை வேலை செய்வதற்கு ஊக்குவிப்பதற்காக இவ்வாறான பல புதிய நடவடிக்கைகளை அவர் எடுத்துள்ளதாக தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை ஜெர்மன் நாட்டில் பயிற்றப்பட்ட தொழிலாளர்கள் பற்றாக்குறை நிலவி வருகின்ற வேளையில் Germany யில் வேலையில்லாதவருடைய தொகையும் அதிகரித்து வருவதாகவும் புள்ளி விவரத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட். இனி உலகச் செய்திகள்.
கடந்த 7/10/2023 ஹமாஸ் தீவிரவாத அமைப்பானது இஸ்ரேலில் தாக்குதல் நடாத்தி பல நூற்றுக்கணக்கானவர்களை பணைய கைதிகளாக பிடித்துச் சென்றிருந்தது. இதன் பிற்பாடு இஸ்ரேலானது ஹமாஸ் தீவிரவாத அமைப்பின் மீது பாரிய தாக்குதலை மேற்கொண்டு இந்த தாக்குதலானது இன்று வரை நீடித்து வருகின்றது. இதே வேளையில் இன்றைய தினம் 7/10/2024 இந்த ஹமாஸ் தீவிரவாத அமைப்பு இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி ஒரு வருடம் நிறைவு வருகின்ற வேளையில் ஜெர்மன் நாட்டில் பல அசம்பாவிதங்கள் நடைபெறக்கூடிய சூழ்நிலை உள்ளதாக Germany யின் குற்றத்தடுப்பு போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். இதன் காரணத்தினால் போலீசார் பாரிய உஷார் நிலையில் போலீசாரை வைத்துள்ளதாக தெரிவித்திருக்கின்றார்கள். இதே வேளையில் கடந்த சில நாட்களில் இஸ்ரேலானது லெபனான் மீது தாக்குதல் நடத்துவதற்கு எதிராக பல பாரிய ஆர்ப்பாட்டங்கள் Germany யின் பல பிரதேசங்களில் நடைபெற்றிருக்கின்றது. குறிப்பாக பேர்லினில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டம் ஒன்றின் பொழுது ஒரு பெண்ணானவர் ஒரு போலீஸ் வாகனத்தின் மீது பெட்ரோலை ஊற்றி கொளுத்துவதற்கு முயற்சி செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இந்த முயற்சி செய்த பெண்ணானவர் கைது செய்யப்பட்டு தற்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய வெளிவிவகார அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெயசங்கர் அவர்கள் இலங்கை சென்று இலங்கையுடைய ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்கா அவர்களை சந்தித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் இவர் இலங்கையுடைய வெளிநாட்டு அமைச்சர் விஜித கேரத் மற்றும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா போன்றவர்களையும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இலங்கையினுடைய முக்கிய அரசியல் பிரமுகரான சயித் பிரேமதாஸ் அவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியதாக இலங்கையிலிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இதே வேளையில் இலங்கையினுடைய புதிய ஜனாதிபதி அவர்கள் சர்வதேச நாணய நிதியத்துடன் இலங்கை அரசாங்கமானது உடனடியாக பேச்சுவார்த்தை ஒன்றில் ஈடுபட உள்ளதாகவும் தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேலானது லெபனான் மீது தரைப்படை தாக்குதல் ஒன்றை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் அண்மை காலங்களாக இஸ்ரேலுடைய அரசு படையினர் ஹிஸ்புல்லாவுடைய முக்கிய அரசியல் பிரமுகர்கள் மற்றும் தளபதிகள் மீது தாக்குதல் மேற்கொண்டதாகவும் தற்பொழுது ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய தலைமைப்படமானது முற்றாக இஸ்ரேலுடைய வான்படையினால் அழிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இன்றைய தினம் ஈரான் நாட்டுடைய அதிஉயர் சமய தலைவரான ஆயத்துல்லா ஹமேனி அவர்கள் வெள்ளிக்கிழமை வழிபாட்டின் பொழுது சில கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார். அதாவது இவர் இஸ்ரேலுக்கு எதிரான கருத்தை தெரிவித்ததுடன் அண்மையில் இஸ்ரேலிய அரசு படையினால் கொலை செய்யப்பட்ட ஹிஸ்புல்லா அமைப்புடைய தலைவர் ஹசான் நசுருல்லா அவர்களை பற்றியும் அவர் சில கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை இஸ்ரேலானது வன்முறைகளை அப்பாவிகள் மீது பிரயோகித்து வருவதாகவும் இதற்காக உலக முஸ்லிம்கள் ஒன்றிணைக்க வேண்டும் என்றும் அவர் தனது வேண்டுதலில் இன்று தெரிவித்திருக்கின்றார்.
மிக்க நன்றி வேலும் மயிலும் ராமகிருஷ்ணன் அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டில் டிடி.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
ஜெர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜெர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.